ஜூலை மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:2. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து ஆண்டவரே, இந்த புதிய நாளை பார்த்து உம்முடைய படைப்பை நாங்கள் கண்டு மகிழும்படியாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை கொண்டு வலுப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்ல ஒரு திருச்சபை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய கன்னி மரியாவை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, எல்லாவற்றையும் நீரே எங்களுக்காக படைத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த படைப்புகளெல்லாம் சிறந்த படைப்பாய் எங்களை ஒரு மனித படைப்பாக படைத்து என்றும் உம்மை போற்றி புகழ்ந்து பாடுவதற்கு நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, உம் பாதத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்படைக்கின்றோம். இந்த நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீரே எங்களுக்கு ஆய்ந்து ஆராய்ந்து அவற்றை ஆண்டவரை நாங்கள் நல்முறையில் செய்து முடிப்பதற்கு உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக. நீர் எங்களோடு இருப்பீர், எங்களை கைபிடித்து நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய நாட்களை நாங்கள் அப்பா உம் பாதத்தில் வைக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த நாளை அப்பா பயணம் செய்கின்றோம். எங்களுடைய பயணத்தில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே உறுதுணையாக இருந்தருளும், நம்பிக்கை தந்தருளும், நாங்கள் எப்போதும் விசுவாசமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அப்பா இயேசுவே, எந்த சோதனைகள் வந்தாலும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே விட்டிருக்கின்ற அழைப்பு விடுதலை பயணம் 14:14 சொல்லப்பட்டது போல ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று எங்களுக்கு அப்பா உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை சோதனைகள், எத்தனை சாத்தானின் ஆண்டவரே செயல்பாடுகள் இருந்தாலும், எங்களை வெறுப்பவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே எங்களை தேவையற்ற காரியங்களில் தகப்பனே ஆண்டவரே எங்களை வீழ்த்துவதற்கு சாத்தான் அப்பா அப்பா ஓடோடி ஓடி வருகின்றான். அதை நாங்கள் ஆண்டவரே அதை முறியடித்து போடுவதற்கு உம்முடைய ஆற்றலும் உங்களுடைய அறிவும் எங்களுக்கு தேவை அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் எங்களுக்கு சொல்கின்றீரே, எபேசியர் 6:18 சொல்லப்பட்டது போல எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள், எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள்.
இதில் உறுதியாய் நிலைத்திருங்கள், விழிப்பாயிருங்கள் என்று எங்களுக்கு ஆண்டவரே உமது வார்த்தையை கொண்டு எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, எந்த துன்பம், எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள் யார் எங்களுக்கு புறம்பாக பேசினாலும் தகப்பனே அப்பா, நாங்கள் அதை ஆண்டவரே காது கொடுத்து கேட்காமல் உம்முடைய வார்த்தைக்கு மட்டும் நாங்கள் செவி கொடுக்கின்ற மக்களாக எங்களை மாற்றிரும் தகப்பனே. அப்பா, எங்களிடத்தில் இருந்து வருகின்ற இதயத்தில் இருக்கின்ற எல்லா ஆண்டவரே தேவையற்ற வஞ்சகம், பொறாமை, போட்டி அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே மாற்றி போடும் இயேசுவே. இன்றைய உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது உம்முடைய அன்பாலும் அரவணைப்பாலும் உம்முடைய மன்னிப்பனா உம்முடைய ஆண்டவரே இரக்கத்தினாலும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய காற்றை நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த உலகம் ஆண்டவரே பொல்லாத உலகம் இயேசுவே, பெருமையான உலகம். இந்த உலகத்தில் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எப்போதும் அப்பா ஆண்டவரே நாங்கள் விழிப்பாக இருந்து அப்பா உம்முடைய காரியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் திட்டமிட்டு ஆண்டவரே செயல்படுத்துவதற்கு அப்பா எங்களுக்கு ஆண்டவரே நல்ல அறிவையும் ஆற்றலையும் ஞாபக சக்தியையும் உடல் உள்ள ஆற்றலையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. இன்றைய நாளில் அப்பா யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை ஆண்டவரே கொண்டாடுகின்றார்களோ, அந்த ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு வளமான வாழ்க்கை ஆண்டவரை தேடி கொடுத்தரலாம். அப்பா இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்களுக்கு திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு தக்க காலத்தில் ஆண்டவரே நீரே ஒரு துணையை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு ஆண்டவரே பயன்படுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் தகப்பனே. ஆண்டவரே திருமண காரியங்களை குறித்து ஆண்டவரே கவலைப்படுகின்ற பெற்றோர்களுக்கு ஆண்டவரே நீரே மன அமைதியை கொடுத்தரலும் அப்பா. நீரே அவர்களுக்கு முன்னின்று எல்லா காரியங்களும் நடத்தி கொடுத்தரலும் அப்பா. இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தரலும் தகப்பனே. ஆண்டவரே ஊதாரியாக தெரிகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே ஏறெடுத்து பார்த்து அவர்களை திரும்ப ஆண்டவரே உன் பாதத்தில் கொண்டு வந்து சேர்த்தரலும் ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு மந்தையில் ஆண்டவரே மந்தையில் இருக்கின்ற ஆடுகளில் ஆண்டவரே ஒன்று காணாம போனாலும் அதை ஆண்டவரே அதை தேடி திரிந்து அதை உம்மிடத்தில் ஒப்படைக்கும் வரை தகப்பனே ஆண்டவரே நீர் ஒருபோதும் அதை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, அப்படியாக தகப்பனே உனக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கின்ற ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆண்டவரே உன் மந்தைக்குள் கொண்டு வந்து சேர்த்தரலாம் அப்பா. அப்படியாக அவர்களுக்கு உம்முடைய ஞானத்தை கொடுத்தரலாம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளை கொடைகளை கொண்டு அவர்களை ஆண்டவரே நீரே ஆண்டவரே உம்மிடத்தில் ஆண்டவரே திரும்பி கொண்டு வந்தரலாம். அப்படியாக அப்பா தகப்பனே நீர் எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சித்தம் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய வல்லமை எங்கள் அனைவரத்தில் ஆண்டவரே இருப்பதாக. அப்பா, நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. எத்தனை உறவுகள் இருந்தாலும் உம்மை போன்ற அன்பு இந்த உலகத்தில் யாரும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்க முடியாது தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் விண்ணிற்கு சென்றாலும் ஆண்டவரே, நாங்கள் மண்ணுக்கு சென்றாலும் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் திட்டம் தீட்டுகின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, நற்காரியங்களை நாங்கள் செய்வதற்கு முன் வருவதற்கு ஆண்டவரே எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே எப்போதும் தகப்பனே திறந்திருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா, அப்படியாக இயேசுவே இந்த பிள்ளைகளை ஆண்டவரே பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே ஞானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. பெரியவர்களுக்கும் பெற்றோருக்கும் ஆண்டவரே கீழ்ப்படிந்து எப்போதும் நல்ல ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளாக மாறும்படியாக நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, முதிதான வயதில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு அவர்களுடைய இயலாமை அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற மனதை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, தனிமையில் இருக்கின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே ஆண்டவரே அழுது கொண்டிருக்கின்ற இந்த மக்களை ஆண்டவரே நீரே கரம் பிடித்து நடத்தியருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும். அப்படியாக தந்தையே, உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு வலுப்படுத்துவதாக, உம்முடைய வார்த்தை அவர்களோடு பேசுவதாக. அப்பா, அவர்களுடைய இதயங்கள் ஆண்டவரே இருக்கின்ற கனமான ஆண்டவரே அந்த கனமான இதயத்தை தகப்பனே நீ லேசுவாக மாத்தியருளும் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே கிருபைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக தந்தையே. இன்றைய நாளில் இயேசுவே புற்றுநோயினாலும் மற்ற மன அமைதி இல்லாமலும் தவிக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பார்த்தவர்களுக்கு நீரே அப்பா உம்முடைய கட்டுகளால் அவர்களை ஆண்டவரே குணப்படுத்தியருளும் இயேசுவே. நீர் ஆண்டவரே எங்களுக்கு விதிக்கின்ற விதிப்பு அப்பா திருப்பாடல் 147:3 நீர் சொல்லியிருக்கின்றேன், உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றீர் ஆண்டவரே. அவர்களின் காயங்களுக்கு அவருடைய காயங்களை கட்டுவேன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்பா, உம்முடைய வாக்கு தத்தத்தை கொண்டு அவர்களை நீரே அவர்களை பலப்படுத்தியருளும் இயேசுவே. அவரே மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீரே உண்மையான சமாதானமும் அமைதியும் அந்த குடும்பத்தில் இருக்கும்படியாக செய்வீராக. அவரை குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் உண்மையான மகிழ்ச்சி திரும்பும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும்.
எப்போதும் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு உகந்த காரியங்களை நாங்கள் செய்கின்றவர்களாக எங்களை மாற்றியருளும். இந்த உலகத்தில் நாங்கள் போகும்போது எதையும் எடுத்து செல்வதில்லை தகப்பனே. உம்முடைய அன்பு மட்டும் எங்களுக்கு எப்போதும் நிரந்தரமாக இருக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, அந்த அன்புக்கு தடையாக இருக்கின்ற எந்த ஒரு சாத்தானின் செயல்களாக இருந்தாலும் நீரே அதை முறியடித்து அதை விரட்டி அடித்து எப்போதும் தகப்பனே உம்முடைய அரவணைப்பிலும் உம்முடைய அன்பிலும் உம்முடைய பராமரிப்பிலும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.